தாய் பிறந்த இடம் தங்க நல்ல மலையாளம் மலையாளம் மலையாளம். அம்மா உத்தமி இருந்த இடம், உத்தமி இருந்த இடம் வசந்த நல்ல மலையாளம் மலையாளம் மலையாளம். அம்மா உன் ஆட கொடியிலடி, ஆட கொடியிலடி ஒட்டநத்த செல்லி அம்மா உன் ஆபரணம் பெட்டியிலே. அம்மா உன் சேலை கொடியிலடி, சேலை கொடியிலடி ஒட்டநத்த கிளி மாரியம்மா ஓ செல்ல நகை பெட்டியிலே. அம்மா பட்டு கொடியிலடி, பட்டு கொடியிலடி என்ன பெத்து வளர்த்த வளையாத்தா ஈராத்துக்காரி இருக்கன்குடி மாரியம்மா ஓம் பவுனக பெட்டியிலே. அம்மா நீ முத்து வரும் வித்தைக்காரி காளியம்மா, முத்து ஒரு வித்தைக்காரி, நீ முனிநாக்கு கொலவக்காரி கொலவக்காரி கொலவக்காரி. நான் கூப்பிட்டு தான் அழைக்கிறேன் என் தாயை ஈஸ்வரிய ஒட்டநத்த செல்லியம்மா உன் கோவிலுக்கு கேட்கலையோ கேட்கலையோ கேட்கலையோ. ஒட்டநத்த ஊருக்குள்ள செல்லியம்மா எப்படி வரா தெரியுமா? அம்மா சிலுக்க சிலுக்க வராளே, என் செல்லியம்மா சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே. ஆத்தா சிலுக்க சிலுக்க வராளே, செல்லியம்மா சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே. கொலவ கொலவ தாயே பம்பை உடுக்கை கொண்ட பார்வதியா செல்லியம்மா, பம்பை உடுக்கை கொண்ட பார்வதியா செல்லியம்மா எங்கே இருக்க இப்ப இங்க நீயும் வந்திடம்மா. சிலிக்க தாய சிலிக்க ஆத்தா சிலிக்க சிலிக்க வராளே, உமா செல்லியம்மா சிங்காரம் ஆடி வராளே. கொலவ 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 ஒட்டநத்த ஊரிலே மக்களோட கோட்டையிலே, ஒட்டநத்த ஊரிலே மக்களோட கோட்டையிலே தானாட்சி செய்தவள தங்க மனம் கொண்டவள சிலிக்க தாய சிலிக்க ஆத்தா சிலிக்க சிலிக்க வராளே செல்லியம்மா சிங்கரம் ஏறி வராளே. மஞ்சள் பட்டாடை கட்டி மைதீட்டி பொட்டு வச்சு, மஞ்சள் பட்டாடை கட்டி மைதீட்டி பொட்டு வச்சு, மஞ்சான முகத்தழகி மல்லிகைப்பூ கொண்ட காரி சிலிக்க தாய சிலிக்க ஆத்தா சிலிக்க சிலிக்க வராளே செல்லியம்மா சிங்காரம் ஆடி வராளே. பிரம்பு இறந்ததம்மா பிச்சாண்டி சன்னதியா, பிரம்பு இறந்ததம்மா பிச்சாண்டி சன்னதியா, உடுக்கை இறந்ததம்மா உத்திராஜ பூமியில சிலுக்க தாய சிலுக்க ஆத்தா சிலுக்க சிலுக்க வராளே செல்லியம்மா சிங்காரம் ஆடி வராளே. ஐந்து சடையழகி ஆயிரம் கண் பேரழகி, ஐந்து சடையழகி ஆயிரம் கண் பேரழகி, நாகமுகத்தழகி நல்ல முத்து செல்லியம்மா சிலுக்க ஆத்தா சிலுக்க இங்க சிலுக்க சிலுக்க வராளே செல்லியம்மா சிங்கரகம் ஏறி வராளே. வேப்பிலகாரியம்மா வேடவன் தாயவாளா, வேப்பிலகாரியம்மா வேடவன் தாயவாளா, வேண்டு வரம் தந்திடுவா வேடிக்கையும் காட்டிடுவா சிலுக்க ஆத்தா சிலுக்க இங்க சிலுக்க சிலுக்க வராளே செல்லியம்மா சிங்கரகம் ஏறி வராளே. சர்க்கரையில் பொங்கல் வச்சு செல்லியம்மா உனை அழைத்தோம், சர்க்கரையில் பொங்கல் வச்சு செல்லியம்மா உனை அழைத்த, மாவிளக்கை ஏற்றி வச்ச மனம் இறங்கி வந்திடமா சிலுக்க தாய சிலுக்க ஆத்தா சிலுக்க சிலுக்க வராளே செல்லியம்மா சிங்காரம் ஆடி வராளே. வேப்ப நல்ல குழுங்காச்சி வேப்பிலைய போட்டு வச்சோம், வேப்ப நல்ல குழுங்காச்சி.
வேப்பிலைய போட்டு வச்ச வெள்ளமிட்ட துணிமாவ அள்ளி தின்ன வந்துடடி சிலுக்க ஆத்தா சிலுக்க இங்க சிலுக்க சிலுக்க வாராளே நான் செல்லியம்மா சிரிச்சுக்கிட்டு ஆடி வாராளே. பெண்கள் குலவையிலே பேராவல் கொண்டவாளே, பெண்கள் குலவையிலே பேராவல் கொண்டவளே, உங்கோவில் குலவ சத்த வானவரை எட்டு மடி சிலுக்க தாய சிலுக்க ஆத்தா சிலுக்க சிலுக்க வாராளே மா செல்லியம்மா சிரிச்சுக்கிட்டு ஆடி வாராளே. ஆத்தா பறந்து பறந்து வாராளே மா செல்லியம்மா பம்பரமா சுத்தி வாராளே. ஆத்தா பறந்து பறந்து வாராளே மா செல்லியம்மா பம்பரமா சுத்தி வாராளே. ஆத்தா பம்பரமா சுத்தி வாராளே, தாயி பம்பரமா சுத்தி வாராளே.
எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஆவி வந்து, அந்த செத்துப்போன ஆவி வந்து இப்போ நம்ம கண் முன்னாடி தோன்றி எப்படி வந்து நம்மளையெல்லாம் பயமுறுத்துதுன்னு சொல்லி பாருங்கள். கட்டாயம் சகோதரிலாம் உட்காருங்க, அப்படியே உட்காருங்க. ஒரு அருமையான அருமையான நடனம். அதற்கு முன்பாக விழா குழுவினர்கள் மேடையில் தோன்றி.
அருள்மிகு ஸ்ரீ செல்லியம்மன் திருக்கோவில் சித்திரை திருவிழாவின் இரண்டாம் நிகழ்ச்சியாக திருமதி பிரியசக்தி அவர்களின் இன்னிசை ஆன்மீக கச்சேரி மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அவர்களுக்கு கோவில் நிர்வாகத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மூன்றாம் நாள் நிகழ்ச்சியாக நாளை காலை 9 மணி அளவில் சாமி கொண்டாடிகளுக்கு காப்பு கட்டுதல் சரியாக 9 மணி முதல் 10 மணி வரை காப்பு கட்டி கும்பம் எடுத்து ஊர்படி எடுத்து வரும் நிகழ்ச்சி நடைபெறும். சாமி கும்பம் எடுத்து ஊர்படி வரும்போது அம்மனை குளிர்விக்கும் விதமாக அனைத்து வீடுகளிலும் மஞ்சள் தண்ணீர் கரைத்து வைக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அது முடிந்த பின்பு சரியாக மாலை 7 மணி அளவில் விசேஷ அலங்கார பூஜை நடைபெறும். பூஜையில் தவறாமல் அனைத்து பக்தகோடி பெருமக்களும் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மாலை 7 மணி பூஜைக்கு வரும்போது மறுநாள் பால்குடம் எடுப்பதற்கு தங்களது பெயரை முன்பதிவு செய்த பெண் பக்தர்கள், இளைஞர்கள் அனைவரும் பால்குடம் எடுக்க அந்த குடத்தை கொண்டு வந்து கோவில் நிர்வாகத்திடம் ஒப்படைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். 7 மணிக்கு வரும்போது தவறாமல் பால் குடத்தை கொண்டு வந்து ஒப்படைக்க வேண்டும். அவரவர்கள் குடத்தில் தங்கள் பதிவு செய்த பெயர் அதில் ஒட்டி வைக்கப்படும். எனவே தவறாமல் அதை கொண்டு வந்து ஒப்படைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அது முடிந்த பின்பு மூன்றாம் நிகழ்ச்சியாக இரவு 9 மணி அளவில் கம்மவார் இளைஞர் சங்கம் சார்பாக மாபெரும் இன்னிசை கச்சேரி நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போது கோவில் நிகழ்ச்சிகளை நீங்கள் கம்மவார் யங்ஸ்டர் யூடியூப் சேனலில் கண்டுகொள்கிறீர்கள். சில விஷக்கிருமிகளினால் அந்த யூடியூப் சேனல் தற்போது முடக்கப்பட்டுள்ளது. எனவே கம்மவார் யங்ஸ்டர் 2.0 2.0 என்ற புதிதான ஒரு யங்ஸ்டர் யூடியூப் சேனலை நாங்கள் அறிமுகம் செய்துள்ளோம். அதை அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம். கோவில் வளாகத்தினுள் அந்த யூடியூப் சேனலின் QR code அங்கங்கு ஒட்டப்பட்டுள்ளது. எனவே அதனை ஸ்கேன் செய்து கொள்ளும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நாளை இரவு 9 மணி அளவில் கம்மவார் இளைஞர் சங்கம் சார்பாக மாபெரும் இன்னிசை கச்சேரி நடைபெறும் என்பதை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக கோவில் நிர்வாகத்தின் சார்பாக இந்த ஆன்மீக இன்னிசை கச்சேரியை அழகாக நடத்தி கொண்டிருக்கும் குழுவினருக்கு இந்த நிகழ்ச்சியானது இந்த வருடம் புதுமையாக செல்லியம்மனை வழிபடும் அனைத்து பெண் பக்தர்கள் மூலமாக இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. எனவே இந்த நிகழ்ச்சிக்கு ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து பெண்மணிகளுக்கும் பெண் பக்தகோடி பெருமகளுக்கும் கோவில் நிர்வாகத்தின் சார்பாக எங்கள் தளம் தாழ்த்தி உங்கள் நன்றிகளை காணிக்கையாக்குகிறோம். இப்பொழுது அடுத்ததாக இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கும் திருமதி பிரியசக்தி குழுவினர் அவர்களுக்கு பெண்மணிகள் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. முதலாவதாக இசைக்குழுவின் இயக்குனர் திருமதி பிரியசக்தி அவர்களுக்கு முருகலட்சுமி செல்வராஜ் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கவனிப்பார்கள். முருகலட்சுமி செல்வராஜ் அவர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு வரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள்.
Keyboard master Solaikannan.
அடுத்ததாக கீபோர்டு மாஸ்டர் சோலைக்கன் அவர்களுக்கு சரஸ்வதி ராமராஜ் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். அடுத்ததாக தமிழ் வித்வான் சாந்தப்பன் அவர்களுக்கு செல்வராணி பேச்சிராஜ் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். செல்வராணி பேச்சிராஜ் கற்பூர் மாமா.
Rhythm pad player Muppidari.
Rhythm pad player Muppidari அவர்களுக்கு சுப்புலட்சுமி சுப்பிரமணிய ஆசாரி அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள்.
இணைத்து பாடிக்கொண்டிருக்கிற அஞ்சு அவர்களுக்கு பாரதி சிவா அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். அடுத்ததாக பாடகர் ஆண்டனி அவர்களுக்கு சந்திரா எஸ்ஏபி ஹார்ட்வேர்ஸ் சந்திரா அவர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். எஸ்ஏபி ஹார்ட்வேர்ஸ் சந்திரா அவர்கள் எங்கிருந்தாலும், அவர்களான அவங்களோட குடும்பத்தில் சேர்ந்த உறுப்பினர் சந்திரா அவர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. அடுத்து இந்திரா பட்டையாபிள்ளை, இந்திரா பட்டையாபிள்ளை எங்கிருந்தாலும் மேடை அருகே வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். இந்திரா பட்டையாபிள்ளை எங்கிருந்தாலும் மேடை அருகே வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். மாஸ்டர் அபிஷேக் அவர்களுக்கு சந்திரா அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். அவர்கள் சார்பாக சந்திரா. அடுத்து இந்திரா பட்டையாபிள்ளை அவர்கள் மாஸ்டர் அபிஷேக் இந்திரா கிம்ஸ் தனம் அவர்கள் இப்போ திரைப்பட நடிகை மேக்கப்பில் இருப்பதால் அவர்கள் சார்பாக திருமதி பெரியசக்தி அவர்களுக்கு சரஸ்வதி சகாயம், சரஸ்வதி சகாயம் எங்கிருந்தால் மேடை அருகே வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். சரஸ்வதி சகாயம். கேரளாவை சேர்ந்த மாரிசன் அவர்களுக்கு சரஸ்வதி சகாயம் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள்.
அங்கே கொஞ்சம் தள்ளி உட்காந்துக்கோ.
திரைப்பட நடிகை கின்ஸ்தன் அவர்கள் மேக்கப்பில் இருந்ததால் அவர்கள் சார்பாக திருமதி பிரியசக்தி அவர்கள் பொன்னாடையை பெற்றுக்கொள்வார்கள். செல்லம்மாள் தர்மராஜ், செல்லம்மாள் தர்மராஜ் எங்கிருந்தாலும் மேடை ஏறி வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். செல்லம்மாள் தர்மராஜ் கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு முழு உறுதுணையாக இருந்து மகளிர் அனைவருக்கும் எங்களது கோவில் நிர்வாகத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அடுத்து ஏற்கனவே அறிவித்தபடி காஞ்சனா 2 என்ற திரைப்படத்தில் இடம்பெற்ற ஆவி பார்த்துருப்பீங்க, படம் பார்த்துருப்பீங்க. அந்த ஆவி வந்து நம் கண்முன்னே தோன்றி செய்யும் அலப்பறைகளை பார்ப்பதற்கு முன்பாக ஒட்டநத்தம் அருமை அண்ணன் செல்வராஜ் அவர்கள் நம்ம ஊரின் பெருமையை, ஒட்டநத்தம் ஊரினுடைய பெருமையை எழுதி கொடுத்துருக்காங்க. வந்த உடனே கொடுத்தாங்க. அந்த பாடலை நீங்கள் கட்டாயம் பாடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பாட்டுக்கு வந்து கட்டாயம் நீங்கள் கைதட்ட, நம்ம ஊரின் பெருமை. அதனால் இந்த பாடல் முடிந்தவுடன் எல்லோரும் இந்த கைதட்ட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு அவர் எழுதி கொடுத்த பாடலை கலைச்சுடர்மணி திருமதி பிரியசக்தி அவர்கள் டியூன் போட்டு கொடுத்துருக்காங்க. அந்த பாடலை நம்ம ஊரை வாழ்த்தி ஒரு அருமையான பாடலை பாட இருக்கின்றோம். வந்தார வாழ வைக்கும் எங்க ஊரு, வந்தவர் திரும்பி போனதில்லை, இதுதான் எங்க வரலாறு. பேரை சொன்னாலே அலறும்பாரு, ஒட்டநத்தம் பேரை சொன்னாலே அலறும்பாரு. ஆறு போல ஓட உண்டு, ஏரி போல கோலம் உண்டு, பாசக்கார மக்கள் உண்டு, பல தொழிலும் இங்க உண்டு. காரச்சேவு ஊற சொல்லுது, ஒட்டநத்தம் காரச்சேவு ஊற சொல்லுது. நல்ல வளமுடனே செழித்து இருக்குது, நம்ம ஒரு வளமுடனே செழித்து நிற்குது. ஆறு போல ஓட உண்டு, ஏரி போல கோலம் உண்டு, பாசக்கார மக்கள் உண்டு, பல தொழிலும் இங்க உண்டு.
கவியரசர் கால் பதித்தது ஒட்டநத்தம் தானுங்க, ஜெகவீர பாண்டியன் பிறந்ததும் நம்ம ஊரு தானுங்க. கவியரசர் கால் பதித்தது ஒட்டநத்தம் தானுங்க, ஜெகவீர பாண்டியன் பிறந்ததும் நம்ம ஊரு தானுங்க. நகர போல வசதி உள்ளது, பெரிய நகரை போல வசதி உள்ளது. ஆனா பள்ளிகள் மட்டும் வெளியில் உள்ளது, ஆனா பள்ளிகள் மட்டும் வெளியில் உள்ளது. ஆறு போல ஓட உண்டு, ஏரி போல குளம் உண்டு, பாசக்கார மக்கள் உண்டு, பல தொழிலும் இங்க உண்டு. IAS IPS யாரும் இங்க இல்லைங்க, டாக்டராக ஆகிட்டாங்க நம்ம ஊரில் இல்லைங்க. IAS IPS யாரும் இங்க இல்லைங்க, டாக்டராக ஆகிட்டாங்க நம்ம ஊரில் இல்லைங்க. கல்வி படிக்க வெளியே செல்லுறோம், கல்வி படிக்க வெளியே செல்லுறோம், ஆனா முடித்து வர ரொம்ப திணறுறோம். ஆறு போல ஓட உண்டு, ஏரி போல குளம் உண்டு, பாசக்கார மக்கள் உண்டு, பலிதொழிலும் இங்க உண்டு. காரச்சேவு ஊற சொல்லுது, ஒட்டநத்தம் காரச்சேவு ஊற சொல்லுது. நல்ல வளமுடனே செழித்து இருக்குது, நம்ம ஒரு வளமுடனே செழித்து நிற்குது. ஆறு போல ஓட உண்டு, ஏரி போல குளம் உண்டு, பாசக்கார மக்கள் உண்டு, பல தொழிலும் இங்க உண்டு. அண்ணன் செல்வராஜ் அவர்கள் இங்கே வந்த உடனே எழுதி கொடுத்தாரு. அதுக்கு மேடம் வந்து டியூன் போட்டு அந்த பாடலை தந்தோம். இதனைத் தொடர்ந்து உங்கள் அனைவரையும் சிரிக்க வைக்கும் ஒரு வித்தியாசமான காஞ்சனா 2 என்ற திரைப்படத்தில் மட்டும் ஒரு அருமையான நடனம் ஒன்றை தர இருக்கின்றோம். அடுத்து இந்த இப்போ நடைபெற்ற நடனமாக குழந்தை செல்வங்களுக்காக இசைக்குழுவின் சார்பாக வழங்கினோம் என்று தெரிவித்துக் கொண்டு இந்த சிறப்பான நிகழ்ச்சியை வழங்கி கொண்டிருக்கின்ற அருமையாக மகளிர்லாம் வந்து எங்களுக்கு பொன்னாடை போர்த்தினார்கள். எங்களை பாராட்டும் வண்ணமாக பொன்னாடை போர்த்தி அவர்களை பாராட்டி ஒரு அருமையான பாடல் ஒன்றை, மகளிரை பாராட்டி ஒரு அருமையான பாடல் ஒன்றை தர இருக்கின்றோம். இசைக்குழுவின் இயக்குனர் அவர்கள் ஒரு அருமையான கும்மி பாடல் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் தனித்தனியாக பாட இருக்கின்றார்கள். சகோதரிகள்லாம் எந்திரிச்சு ஒரு ரவுண்டு போட்டு கும்மி அடிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 400 பேர் இருக்கும், கூட இருக்கும். எந்திரிங்க சகோதரிலாம், எந்திரிங்க. எந்திரிச்சு அப்படி ரவுண்டு கோயிலுக்கு முன்னாடி போட்டு ஒரு ரவுண்டு போட்டு கும்மி அடிக்க வேண்டுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கும்மி பாடலை தொடர்ந்து ஒரு சிறப்பான நடன.